எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு வாழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். செப்டம்பர் மாதம் வெள்ளிக்கிழமை 12/9/2025, தட்சிணாயனம் விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 27ஆம் நாள், தேய்பிறை கிருத்திகை மகாபரணி சஷ்டி, இது அத்தனையும் சேர்ந்த ஒரு அற்புதமான நாள் இன்று. பின்வருமாறு பார்க்கலாம். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை நல்ல நேரம் 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் 12:15 முதல் 1:15 வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் 3 மணி முதல் 4:30 வரை. இன்றைய திதி பகல் 12:01 வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி திதி. இன்றைய யோகம் வியாதிபாத நாம யோகம். இன்றைய கரணம் தைத்துலாம் 2 மணி வரை, பின்பு கரசை கரணம். இன்றைய நட்சத்திரம் 4:30 வரை பரணி, பின்பு கிருத்திகை. சந்திராஷ்டிரம் நட்சத்திரம் அஸ்தம் சித்திரை. கன்னி ராசிக்கு சந்திராஷ்டிரம் 4 மணி வரை அஸ்த நட்சத்திரம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மேஷத்தில் சந்திரன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் கேது புதன் சூரியன், கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இந்த நாளில் என்ன செய்யலாம்? தேய்பிறை, கிருத்திகை, சஷ்டி இது எத்தனையும் சேர்ந்து வரும்போது நம்ம எல்லா விதமான நலன்களுக்கு பெறக்கூடிய அமைப்பு, அதாவது கடன் ருணரோக சத்துருக்களால பாதிக்கப்பட்டுக்கின்ற அத்தனை பேருமே அவங்கெல்லாம் இன்னைக்கு முருகர் வழிபாடு மேற்கொள்வது. அதுவும் மலை மேல சின்னதா ஒரு குன்று இருந்தால் அது மேல மலை அந்த முருகர் இருந்தாருன்னா நீங்க வழிபடலாம். இப்போது முருகன் யுகமாக காட்சி அளிக்கின்றது. அதுக்கு முன்னாடி முருகர்னு ஒரு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு விரல் விட்டு சொல்லக்கூடிய அமைப்புல தான் ஆலயங்கள். இப்போ அப்படி இல்லை. இப்போ குன்றுதோறும் முருகன் சொல்றதை விட காங்கிரீட் முருகர்கள் அதிகம். ஏகப்பட்ட இடத்துல முருகர் வந்தாச்சு. எல்லாமே பெரிய பெரிய ஸ்டாச்சு, மிகப்பெரிய பொம்மை, அது மிகப்பெரிய உருவங்களா வச்சிருக்காங்க. அப்படின்னா நம்ம ஒரு பயணத்தின் போதே அவங்கள பார்த்து வழிபடலாம். இப்போ சேலத்தை நோக்கி பயணம் பண்ணும்போது வழியில காட்சி தர்றாரு. அங்க திருவண்ணா இது சென்னை டு வேலூர் பார்த்தீங்கன்னா பக்காவா எல்லா இடத்துலயும் இருக்கிறாங்க. அப்போ வந்து முருகர் வந்து வர, இது சக்தி யுகம்.
ஏன்னா முருகரோட வேலுங்கிறது அம்மாவோடது. அப்ப சக்தி யுகத்துல அன்னை வழிபாடு மேற்கொள்வது போல முருகர் வழிபாடு மேற்கொள்ளும் போது வெற்றியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். ஓகே, இப்ப நட்சத்திரங்கள் வரிசையில இன்னைக்கு நட்சத்திரத்துக்கு பார்க்கிறோம். இந்த நட்சத்திரத்துக்கு என்ன அப்படின்ற போது பாத்தீங்கன்னா பரணி நட்சத்திரம் அப்படின்னும் போது பாத்தீங்கன்னா இந்த பல் குருத்தெலும்பு, பல்லுல பிரச்சனை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ சமீப காலமாக பார்த்தா ஒரு 4-5 மாதங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை உங்களுக்கு வந்திருக்கும். குருத்தெலும்புனா வளருகின்ற தன்மை உள்ள எலும்புகள் சொல்லுவாங்கல்ல, இந்த மாதிரி சில பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படும். அப்போ இது என்ன காரணம்? ஒன்று, கால்சியம் அதிகமானாலும் வரும், குறைந்தாலும் வரும். இதுக்கு முன்னாடி ஒரு பழக்கம் இருந்தது, வெற்றிலை பாக்கு போடும் தன்மை. அது இயற்கையாகவே நம்ம உடம்புக்கு சேர்த்துக்கிட்டோம். இப்போ அப்படி இல்லை, உண்ணும் உணவில் தான் சேர்த்துக்கணும். அதுக்காக உப்பு அதிகமாக பயன்படுத்தக்கூடாது, குறைவாக பயன்படுத்தணும். இது போல விஷயங்கள் பயன்படும் போது இந்த நோய் பாதிப்புலேருந்து வெளியே வரலாம். இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேன்மை பொருந்திய வெற்றி களிப்புடன் இருக்கின்ற மேஷராசி அன்பர்களே, சந்திரன் ராசிக்குள்ளிருந்து பலவித லாபங்களையும் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறார். இந்த நாள் மிகுந்த மகிழ்ச்சி பொருந்திய லாபகரமான நாள் இன்று உங்களுக்கு. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு மகிழ்ச்சி, நன்மைகள், பெருமதிப்பு அத்தனையும் கூடுகின்ற ஒரு வாய்ப்பு மிகுந்த ஒரு அற்புதமான நாள் இன்று உங்களுக்கு. மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு போட்டி பந்தயங்களில் பங்கேற்று வெற்றி அடையக்கூடிய ஒரு நாள். போட்டிகள் உண்டு, மனமகிழ்ச்சியோடு கலந்து கொள்ளுங்கள், வெற்றி நிச்சயம். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சிறப்பான நாள். தனதானியம், தனதானங்கள் செய்வதற்கு, தானங்கள் சேர்வதற்கு உண்டான அத்தனை அம்சங்களும் உண்டு. மகாலட்சுமி வழிபாடு மேற்கொள்ளும் போது, பெருமாள் மகாலட்சுமி வழிபாடு மேற்கொள்ளும் போது இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியும் கொண்டாட்டமும் கிடைக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சிறப்பான நாள். வெற்றி, மகிழ்ச்சி, கொண்டாட்டம், கேளிக்கை உண்டு. இந்த சனியின் தாக்கத்தை குறைந்தாலே, அந்த சந்திராசிரமம் முடிஞ்சாவே ஒரு புத்துணர்ச்சியா மாறிடுவீங்க. உடனடியா எல்லா விதமான விஷயங்களும் செய்வதற்குண்டான அமைப்பு உங்களுக்கு கிடைத்துவிடும். மகிழ்ச்சிகரமான ஒரு நல்ல நாள் இன்று. கண்ணியமிக்க கன்னிராசி என்பது, கன்னிராசிக்குள்ள செவ்வாய் இருக்கிறது வந்து தேவையற்ற டென்ஷனையும் தேவையற்ற ஒரு மனபாதிப்பையும் ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கு. ஏன்னா வந்து முயற்சி ஸ்தானம்ங்கிறத விடவும் அது நமக்கு 8ஆம் இட ஸ்தானத்தோட அதிபதி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்ம தேவையற்ற சச்சரவு நம்மளை தேடி வருது. நான் மாதிரி சைலண்டா போறேன், நான் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறனாலும் பிரச்சனை வந்து நீங்க தான் செய்யும். இன்று கொஞ்சம் கொஞ்சம் மேல அதிகபட்சமா இருக்கும். மனசை அமைதிப்படுத்திக்கிட்டா போதும். கணபதி வழிபாடு மேற்கொள்ளுங்கள். முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா முருகரோட வழிபாடும் நீங்க மேற்கொள்ளும் போது இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக மாறும்.
துலாம் ராசி என்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இதனால் நல்ல நாளாக இருந்தாலும் ஒருவித பயம், மனச்சோர்வுகள் வந்து நீங்கும். பயம் எதுக்கு வருதுன்னா, நம்ம செய்யற வேலை நடக்கலன்னா வரும். இல்லை வேக வேகமா ஒரு பணியை செய்து தோல்வி சந்திக்கும் போது பயம் நம்முடனே இருக்கும். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த பயத்தை தவிர்க்கணும்னா பதட்டப்பட்டு செய்யற விஷயத்தை நிறுத்துங்க. நிறுத்தினாவே இந்த நாள் உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாளாக மாறும். விருச்சிக ராசி என்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு முயற்சிகள்லாம் கொஞ்சம் ஸ்லோ பண்ணி போற மாதிரி இருக்கு. கொஞ்சம் ஏதோ தடையாயிடுமோ தாமதமாயிடுமோ நினைக்க வேண்டாம். நீங்கள் குறித்த நேரத்தில் குறித்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ராசி அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கிறவர்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எது நினைச்சாலும் அதை நடத்தி கொடுப்பார். ஏன்னா கொஞ்சம் நிறுத்தி கொடுப்பார், கொஞ்சம் வேகமாக கொடுக்க மாட்டார், கொஞ்சம் ஸ்லோ பண்ணி கொடுத்துருவார். அவ்வளவுதான். இன்னைக்கு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். தனுசு ராசி அன்பர்களே, இன்னைய நாள் வந்து சிறப்பான நாள். மனமகிழ்ச்சி, கொண்டாட்டங்கள் உண்டு. நலமாக இருக்கக்கூடிய அமைப்புலாம் உண்டு. கொஞ்சம் மனசு கொஞ்சம் கஷ்டமா இருந்தது இந்த நாள் எப்படி இருக்குன்னா ஒரு சிறப்பான நாள்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி தொழில் சில சில பாதிப்புகள் வந்து நீங்கும். கவனம், எச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது. மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து சொல்ற ஒரு கோபமே எப்படி வரும்னு சொல்றாங்கன்னா, ஒரு விஷயத்த நடக்காம போயிட்டாதான் கோபமே வருன்றாங்க. அதனால எதையும் பிளான் பண்ணி செஞ்சுட்டோம்னா நமக்கு பிரச்சனையே இல்லை. மகரத்தை பொறுத்தவரை ஏன்னா நடக்கும் பார்த்துக்கலாம், நடக்கும் பார்த்துக்கலாம், தானா நடக்காது. நாம அதுக்கான முயற்சி செய்தால் மட்டுமே வெற்றி நிச்சயம். இந்த கோப கனல்ல இருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு உண்டு இன்று. கும்பராசி என்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் அதனால வந்து சிறப்பான நாள், மகிழ்ச்சி உண்டு. உங்கள் திறமை மேலோங்கும், உயரதிகாரிகள் பாராட்டப்படுவீர்கள். அதே மாதிரி நீங்க ஒரு வேலை செய்யறீங்க அப்படின்னா உங்க குடும்பத்திலேயே சூப்பர், நீங்க செய்ததால ஜெயிச்சிச்சுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இன்னைக்கு மகிழ்ச்சியும் கொண்டாட்டமும் திறமைகள் வெளிப்படுகின்ற ஒரு அற்புதமான நாள் இன்று உங்களுக்கு. மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்தவரை ஒரு புத்துணர்ச்சி, மகிழ்ச்சி, கொண்டாட்டம் எல்லாமே உண்டு. மனமகிழ்ச்சியோட சில விஷயங்கள் செய்வீங்க. இருந்தாலும் உங்களோட எதிர்பாலினத்துக்கு உண்டாகின்ற சந்திராஷ்டிரமத்தை நீங்க கொண்டாட முடியாது. ஏன்னா வந்து நேரெதிராக பார்க்கின்ற பார்வையின் செவ்வாயின் பார்வை உங்கள் மீது இருக்கிறதுனால கொஞ்சம் பிபி ரைஸ் ஆகி குறைன்ற தான். உங்க மதியானம் வரல கொஞ்சம் ஃப்ரீயா இருப்பீங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் டென்ஷன் உச்சத்துக்கு போய் மறுபடியும் கொஞ்சம் கம்மியாவீங்க. அதனால இன்று கவனமும் தேவை, எச்சரிக்கையும் தேவை, மகிழ்ச்சியும் உண்டு. அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.